சோகம் அப்படி வரும். அது பேச்சுடைய அவருக்கு திறமை. ஸோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது. அவர் வந்து எப்போவுமே எப்போவுமே ஒரு சந்தோஷமாக பார்க்கும்போது, வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க. முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க, ஏன்னா அதுதானே தாய் வீடு. ஸோ விசாரிப்பாங்க. சந்தோஷம் எப்போவுமே. ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமாக வாங்க அப்படின்னு சொன்னது. ஒன்று, முரசொலி மாறன் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உட்காருக்கும்போது ரொம்ப சோகமாக இருந்தார். ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டேரியட்டில் வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க, அது ரொம்ப சோகமாக இருந்தார். இப்படி பண்ணிட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அந்த ரெண்டு டயத்தில் தான் அவர் தான் பார்த்தது. மிச்ச டயத்தில் வந்து அவர் சிஎம்மாக இருந்தாலும் ஒன்று தான், சிஎம் இல்லைன்னாலும் ஒன்று தான். அவர் சிஎம் எப்படி தெரியும்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னால் வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். ஆஹா, இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது.
சூப்பர்.
சிவாஜி படம் நீங்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி, அரசியல்வாதிகளை கமிஷன் விமர்சனம் பண்ணி, அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி, லஞ்சத்தை பற்றி சொல்லி அது எடுத்த படம் அது.
நல்ல பேச்சு.
அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க. படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு ஃபோன், வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு. பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க, சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம், இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலேயே உட்காந்து பார்க்குறீங்க. படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க, அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் ஒழிக்கணும், நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சுட்டார். அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் வைரமுத்து அவர்கள் சொன்னேன், நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க, இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குன்னு நான் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அது தைரியம், அது தைரியம். அங்கே வந்து அந்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடையை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அப்போ ஹாஸ்பிட்டல் விசிட்டிங் இருந்தேன். எந்திரிச்ச உடனே கொஞ்சம் மூச்சு திணறல் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன், மஞ்சள் இது போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால். எனக்கு ஒன்றும் தெரியல. கொஞ்சம் அப்படியே கிட்ட கிட்ட வந்தாங்க. கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி, கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க. நான் என்ன பண்ணேன் அவங்களுக்கு? எவ்வளோ ஒரு அன்பு பாசம். கொஞ்ச நாள் பழகுனவங்களுக்கு எது சொன்னால் நீங்களாம் கூடவே இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு உயிரை கொடுத்துருவோம், கொடுத்துருக்காரு. அவர் கையில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனார். அந்த கை வந்து அந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, அவ்வளோ சாஃப்ட். என் வாழ்க்கையிலேயே அந்த அவர்கிட்ட அந்த கண்ணீர், அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது. இங்கே வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான், அவரை பற்றி பேசினா பேசிட்டே போகணும். ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதை வெளியிட்டு அது மாதிரி எனக்கு வாங்குகிற அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு எ.வ.வேலு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.